வா கோபால கண்ணா, வா கோபால கண்ணா, அடவாடா என் கண்மணியே, நீ வண்ண நிறமேனியனே. நீ வாடா என் கண்மணியே, நீ வண்ண நிறமேனியனே.
ஆமா,
ஏன் எம்மா எத்தனை லிட்டர் குடிப்ப பால்?
உன் பேர் என்ன?
என் பேரா?
நீ கம்முன்னு இருக்கணும். நான் எங்க பார்த்தாலும் கை விடுவனா?
ஆ
நீ கம்முன்னு இருப்பியா?
எப்பா
வீட்டுக்கு ஒன்றும் இல்லை தானே இருக்கிறாங்க, நீ எங்க வேணாலும் கை விட்டுக்குவா.
கை விடுப்பா.
ஆமா, உன் பேர் என்ன?
என்னடா உன் நியாயம்?
என் பேரு கமலவேணி.
இது என்ன உனக்கு பச்சு பச்சாக்குது?
இதுவா அட்டிங்கப்பா.
கொழுப்பு பண்ணி போச்சு
எங்க அம்மா சின்ன சின்னதா வச்சுக்குது. இது என்னது?
எதுப்பா இது புடவை உள்ள இருக்கிறது
இது என்னது? இந்த உள்ளுக்குது என்னது? இது
முருங்கண்டா.
ஜாக்கெட்டு.
இந்த இந்த என்னது?
அதுவா? அது
பாச்சி எனக்கு ஓணும் அண்ணா பாச்சி.
போணுமா? டேய் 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 வலிக்குதுடா வலிக்குதுடா வலிக்குதுடா. டேய் நான் தாண்டி புடியாடி இவனை. டேய் நாலு பல்லு அப்படியே கொட்டிடுச்சு.
பத்து வருஷம்
சக்காலத்தி போனால குழந்தை நல்லா தீ பார்த்தாளா?
புரியுதா?
நான் போயிடுறேன். ஓரி கண்ணா
ஆறு
ஒரே அக்கா பாக்கிறதுக்கு ஆறு பேர் தெரிஞ்சு
ஆறு இதான்.
நீலவண்ண கண்ணா வாடா, என் செல்லம் இல்ல.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் கோவிந்தம்மா.
கோயந்து மாவா? குண்டாக்குதா கோயந்து மாவா?
இல்ல எங்க வீட்டை எதிர ஒருத்தக்கிறா, அவங்க அவ பேர் ஞாபகமே இருக்குது எனக்கு, கோவிந்தம்மா கோவிந்தம்மான்னு.
அது
எதிர் வீட்டுக்காரி பேர் நான் தான் ஞாபகமா இருக்கு உனக்கு.
எங்க அத்தை அவ.
ஆமா, என்ன அதெல்லாம் புதுசு புதுசா இருக்குது?
அதெல்லாம் எங்க ஆம்பளை எத்துமே வித்துட்டா.
இது
ஏய், இந்த மாதிரி ஒரு நாற்பது வருஷம் ஆகுது வாங்கி வரலாம்.
அப்படியா? இதான் இது என்னது ஆடுது?
இது கம்பளை.
இதுவா?
ம்
இது இரு ஐயா இரு இரு இரு
இது
கூச்ச சுபாவம் அப்படிதான் இருக்கான்.
இரு இது ரெண்டு என்னது?
திருவள்ளி கண்ணு போடு.
இந்த பாச்சி எனக்கு வேணும் அண்ணாரு.
ஏய் பண்றமா, ஏய் தொட, ஆ போ. அதாவது ஏய் பண்றமா, இங்க வா. பெரியவங்க சொல்லுவாங்க, அத்த துண்ணமா வாயை தோட்டமான்னு. சரி
அண்ணாரு பாய்ச்சி மட்டும் குடுறா, நீ மொட்டை அடிச்சுட்டு வர.
எங்க கலை
தக்காளி வருதா?
கண்ணு என் பட்டு என் லட்டு குட்டி நீ இது செல்லம், என் ராஜா குட்டி நீ, சிங்க குட்டி ராஜா குட்டி.
நீ போற போட்டு வாங்க. அம்மா என்ன நீ வர வர ஒரு மார்க்குமா அவரா?
ஒன்றும் இல்லை செல்லம்.
உன் பேர் என்ன?
என் பேர கண்ணம்மா.
ஆ, இந்த பாரத குத்தா மிஸ் ஆடியா ரெண்டு நாள் பத்து கூட்டு போடுவியா?
நாட்டு பாப்பா காலையில
அதனால கூத்து இல்ல சார் தெரியும்.
சரி சரி.
இங்கே இடம் பிடிச்சிட்டேன்.
இது என்னது?
இது தாலி ஆரம் கம்பல்
இது இது என்னது? இது ரெண்டு என்னது?
வாட்சிடா. ஒன்று ஒன்றும் வராது.
பாய்ச்சி எனக்கு வேணும் அண்ணாரு. ஏ அண்ணா வாடா. டேய்.
சொல்றேம்மா.
அது வாய் தூக்கி வர புரோகிரா அவரு வாய் தோட்டு வர புரோகிரா.
ஓ யார் மாதா
இந்த புள்ள ஆசை ஓடி போச்சு. புள்ள ஆசை வராது. இதோட
சொல்றமா, ரொம்ப செதுற மாதிரி குடிக்காத.
நீ விட்டாடா பேச.
போறீங்க போவா.
கண்ணா வாடா முத்தம் தாரா.
ஆமா
நீ எல்லாம் எனக்கு சிக்குனுங்கிற.
ஆமாண்டா, அதுக்கு என்ன கடை சிக்குன்னு இருப்பாங்க உனக்கு மட்டும். நானு ஆ என் பேரு அமிர்தவேணி.
ஆமா, உன் பேர் என்ன? அப்படியா?
ஆமாண்டா குழந்தை, அது எங்க வீட்டுக்காரதான் கஷ்டப்பட்டு முத்துமணி மாலை வாங்கி போட்டு போய்க்கிறான்.
என்ன உனக்கு நீட்டாக்குது? இது எப்ப அவுத்து விடுவ?
நினைக்கும் போது அவுத்துறது, நினைக்கும் போது மாட்டிக்கிறது.
இது ரெண்டு என்னது?
அது பாய்ச்சடி அம்மாட்ட பால் குடிப்பியே,
உனக்கு என்ன பாத்துல பூக்குது?
ஓ
அது அது டிஷுனு டிஷுனு ஆ டிஷுனு.
டிஷுனா?
அது ஏன்டா குழந்தைல போர் பழத்தை பீர் பால் வராதுடா குழந்தை.
இந்த பாத்தி எனக்கு வேணுமே அண்ணாரு. பாத்திரி
அவன் பட பட அடிக்கிறான்.
ஏய் பலப்பற்ற இல்லப்பா, சொன்னமா வாயை தோட்டமான்னு இருக்கணும்.
என் சக்காலத்தையும் முன்ன போனாலும் எவனா ஒருத்தி ஒரு வாரம் சொல்லக்கூடாதா? நம்ம ஆணு சிவனானு வீடு போய் சேர்ந்து பால் கொடுத்துக்கிட்டு
யா எங்களுக்கு மட்டும் லைன் கொடுக்கணும், உனக்கு லைன் கொடுக்க கூடாதா?
உள்ள பேக்கிற ஆசையே தோண வராது. யா யா அம்மா போட்டு எட்டி பாக்குறது எந்த புள்ளைய வேலை பாசுற
அதுக்கு இல்லம்மா, ரெண்டு நாலு ஆறு அம்மா, இது வரைக்கும் ஆறு இடத்துல குடிச்சிட்டான்.
என்ன பி
நமக்கு ஒண்ணு கூட காட்ட மாட்டாங்க.
சக்காலத்து முடியா காய்
சாப்பிட்டா மாதிரி இருக்கா?
அரே கண்ணா, ஐயா கண்ணனே வாடா, மணி வண்ணனே வாடா, வண்ணனே வாடா, மணி வண்ணனே வாடா, மணி வண்ணனே வாடா. கண்ணா, ஐயோ ஐயோ, எல்லா நடி புள்ள பத்துல பாரு, அழகா பத்துக்கிறாடி அம்மா.
நீ இரு கம்முன்னு, நான் என்ன கை வைப்பேன்.
ஆ
கை தொழுவு மாட்டு
ஆமா,
ஆமா,
தொழுவு வாசி தொழுவு.
உன் பேர் என்ன?
என் பேர் தான் அம்சவேணிடா.
நீ தான் எங்கடா சிக்குன்னு இருக்கணும் தெரியுமா?
ஆ என்னடா கண்ணா,
ஆமா,
கை கடகமா தெரியும்
ஒரு மாதிரியா இருக்கு, கைய வைக்காதடா.
இன்னும் நானும் உன் மேல கை வச்சா எனக்கு மாதிரியா இருக்குது.
இதுதான் செய்யும்.
எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு.
இது என்ன புதுசா குண்டு குண்டு ஆடுது?
அது தோடுடா, அது அதுதான் கிமிக்கி.
ஜிமிக்கியா?
ஆமா, அதான் அட்டிக்க.
இது என்னது? இது என்னது?
இதான் நெக்லஸ் ஆரம்.
இது என்னது?
அதெல்லாம் உனக்கு சொல்ல சொல்ல தேவையில்ல, சின்ன பிள்ளைடா, அதெல்லாம் உனக்கு தேவையில்ல.
நீ சொல்லு, நான் சின்ன பையன் தானே.
இதான் குழந்தைக்கு பால் குடு பாச்சுடா.
பாத்து இந்த பாத்து எனக்கு வேணுமே,
ஐயோ
ஏய் ஏய் கண்ணா,
பாத்து வேணுமே.
ஐயோ ஐயோ,
பண்றாமா, டேய் வாய காட்டுறா.
எக்காலத்தால எனக்கு முன்ன போனாலுமே ஒரு வார்த்தை சொன்னாலும் பாரு வரட்டு.
ஆ ஆ ஆ போ போ, அடுத்த டியூட்டி பாரு.
ஐயோ
சரி, எல்லாம் பாத்துறீங்களா?
பாப்பா
பாத்துட்டு போய் பாருங்க.
சரி வாங்க போலாம், கிளம்புங்க.
எங்கடி போறா?
என்ன ஐயோ, நான் பார்த்த மாதிரி வந்துட்டேன்.
புள்ள போறீங்க? ஐயோ பாப்பா, நீ யாருடி?
ஏன்
நாளை பின்ன போனா நீ அழுது கிடப்ப தனியா. என் எக்காலத்தி மட்டும் பார்த்தாலும் என்னால பார்க்க முடியல. அழுது
அங்கேயா தெரியா இருக்குது உனக்கு.
நிஜமாவா?
பாரு, அந்த பையனா பையன் சின்ன பையன், அந்த பெரிய பையனா அழுவுனா அழுவுடி அம்மா, அம்மா அழுவு.
ஆ நிஜமாவா? ஆ
அதை தூக்கி நீ மட்டும் கொஞ்சம் பாரு, நீ கொஞ்சம் வேணாம்.
என் பிள்ளை களி தீர்க்க வந்த கண்ணாலே மணி கண்ணாலே.
எந்த பிள்ளை கை தீர்க்க வந்த அடிய பட்டு இது
டேய், பசி.
கம்முன்னு
சும்மா இருக்க மாட்டேன் பசங்க.
என்ன என்ன இப்ப கேட்க போற? பட்டு பட்டு கேளு
இதுதான்.
புள்ளையா புளி முட்டை தெரியல இதுங்களா?
ஐயா, இரு இரு, அவசரப்படாத.
சொல்லு.
புள்ளி பேசணும், பொறுக்கி பேசி பேசுங்க எல்லாம். தொய்வுடா தொய்வுடா, லைன் கொடுக்குறான் லைனு.
இந்த வயசுல மனுஷன் மட்டும் பண்றாங்க, என்ன வந்தா என் மனுஷன் மட்டும் பண்ணுவான்.
என்னென்ன பண்ணுங்கிறாங்க?
ஆமா, உனக்கு எத்தனை ஆம்படியா?
ஆ கரண்ட் தரான், கரண்ட் தரான்.
எனக்கா ஒரே ஆம்படியா தான்.
ஒரு தாலி, ரெண்டு தாலி, மூணு தாலி, மூணு தாலியா?
ஆமா, இதெல்லாம் என் ஆம்படியா தேர மேல எடுத்து போறது.
ஓஹோ, நடுமருது எடைமுடி தாலியா?
எடை
எடைமுடி தாலியான்னு கேட்டேன்.
ஆ எடை முடி தாலி.
ஆ, எடைமுடி தாலியா? இது என்னது?
அதான் டாலரு.
என்ன ஒரு மொப்படிக்கிற மாதிரி இது பால் வாசனை.
ஐயோ, அந்த சேடை ஒன்று சக்கரை போட்டு குத்துறான்.
ஜெயசி போய் செய்யுங்க.
அவசரப்படாது. இது ஐயா,
சொல்லு, என்ன சொல்லலாம்?
கையடா.
நீ சும்மா இருக்க மாட்டே, என்ன பண்ண தெரியாது. நீ
ஐயா,
வேற கூச்சமா இருக்கடா. இதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம். நீ சின்ன புள்ள இல்ல, நீ அவ்வளோ குட்டி இல்ல, நீ என்ன வயசு வளர வளர தெரியும்.
எல்லாம் எல்லாம் இல்ல, எல்லாம் காட்டணும், நீ மட்டும் காட்ட மாட்டேன்னா
நீ தான் பார்த்துட்டு கை வச்சுட்டு அப்புறம் என்ன
இது என்னது?
பார்த்து
ஐயோ, பாச்சி ஓய்வு அண்ணாரு, பாச்சி ஓய்வு.
ஆ போதும் விடு, போதும் விடுறா.
ஆகி போச்சுடா.
டேய், உனக்கு இதுக்கு மேல குடிக்கணும்னு நினைச்சாக்கா எல்லாரும் கைட்டி அங்க உள்ளதான் வைப்பாங்க.
விலாசி விட மாட்டான்.
கேள்றா, எல்லாரும் உள்ளதான் வைப்பாங்க. எல்லாரும் கைட்டி உள்ளதான், எல்லாரும் கைட்டி அங்கதான் வைப்பாங்க. ஒண்ணு ஒண்ணா நீ மல்ல
வாடி அம்சவாடி நீலவாடி கிருஷ்ணவாடி கமலவாடி வாடி புள்ளைய பார்த்து ஆசை சொல்லிட்டு போடுவோம்.
அடி அப்புறம் கூட அப்புறம் நான் கிளம்பி
அம்மா பையன் ருசி கண்டா விட மாட்டான். அதுக்கப்புறம்
அசோதா
அப்புறமா போலாமா?
அசோதா அம்மா, குழந்தைய பாத்துட்டீங்களா?
ஆ
பிள்ளைங்க தின்னு விட்டுதா? அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
எங்க அப்புறம் எங்க ஆம்பளையும் பக்கத்துல பார்த்தான் கேட்டான். எட்டி ஒரே உத. எனக்கு புள்ளியும் பெத்துக்க வேணாம், எனக்கு புள்ளாசை வேண்டியம்மா, இதுவே போதும்.
ஏன் பிள்ளைங்க தீர்ந்து போச்சா?
என் ஆசை தீர்ந்து போச்சு.
சரி சரி
பெரிய பெரிய பிள்ளைங்கன்னா தெருவுல விட்டு போற என்ன வந்து கல்லு வச்சு அடிப்பாங்க.
சரி, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அக்கா பத்திரமா பாத்துக்கிட்டா புள்ளைய பத்திரமா பாத்துக்க.
ஆ, பெத்தவனுக்கு தெரியும், போடி நீ.
அக்கா.